ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் மார்க்கு அதிகாரம் 2 இறைவசனம் 17. இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. மேற்கண்ட வசனத்தின் சூழ்நிலையை நாம் ஆராய்ந்தோமே என்றால், இயேசு பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் விருந்துண்கையில் ஏற்பட்ட வாக்குவாதத்திற்கு மார்க்கு 2:17 உள்ள வசனத்தை பதிலளிப்பதாக நாம் காண்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு வகுப்பில் ஆசிரியர் யாரை கருத்தாய் கவனமுடன் கண்ணோக்குவார் என்றால் படிப்பில் பின்தங்கிய மாணவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனெனில் அவர்களை சீர்படுத்துவதுதான் ஒரு ஆசிரியரின் மிகச்சிறந்த பணி. இதைத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு மிகச்சிறந்த தகப்பனாகவும் ஆசானாகவும் மருத்துவராகவும் நண்பராகவும் எல்லாமாகவும் நம்மை போதித்து வழிநடத்துகிறார். அவருடைய மீட்பு திட்டத்தில் நம்மையும் சேர்க்க அவருடைய மாசற்ற தம் கடைசி துளி இரத்தத்தையும் நமக்கு விலைக்கிரயமாக கொடுத்துள்ளார். எவ்வளவு அன்புள்ள தகப்பன் அவர்! நம் பிணிகளையும் சாபங்களையும் தரித்திரங்களையும் குறைவுகளையும் கல்வாரி சிலுவையில் ஏற்றுக்கொண்டு நம்மை நிறைவை நோக்கி வழிநடத்துகிற தகப்பன் அவர். நம் வாழ்வில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நம்முடன் பயணப்படுகிற நேசர் அவர். நாம் அவர் மந்தையின் ஆடுகள். மேய்ப்பனின் குரலை கேட்டு அவர் வழி நடந்து அவரது சாயலை பிரதிபலிப்போம், சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். நாம் ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சந்திக்கும் எல்லா நெருக்கங்களிலும் உமது கரம் எங்களை திடப்படுத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி இயேசுவே. எங்களின் சுமைகளை நீர் சுமந்து எங்களுக்கு இளைப்பாறுதலை தருபவரே, எங்களை வாட்டும் உலக கவலைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கி உமது பிரசனத்தில் என்றும் தொடர்ந்து வழிநடக்கக்கூடிய கிருபையை பொழிந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இந்த எல்லா மன்றாட்டுகளையும் இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.